அல்லாஹ் என்ன சொல்றான்? பணம் பணக்காரர்களிடம் சுற்றக்கூடாதுங்கிறான். ஆனா நிர்மலா சீதாராமன் இவங்களுடைய கொள்கை என்ன? பணம் பணக்காரர்களிடம் தான் சுற்ற வேண்டும். இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துச்சு, ரைட்டு. இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துச்சு. இந்தியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட அது எந்த அளவுக்கு சரியா பகிர்ந்து தரப்பட்டிருக்கு? 5% பேர் 90% செல்வம் வச்சிருக்காங்க, 95% பேர் 5% வச்சிருக்காங்க. நைட்டு 20 கோடி பேர் பசியோட படுக்கிறாங்க. அமானத்தை சரியான இடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் நல்லா சொல்றோம். இப்போ இந்தியா மாதிரியான வாழ்கிற பகுதியில் முஸ்லீம்கள் இருக்கும். இப்போ இந்த இடத்துல எந்த வேட்பாளரை தேர்வு செஞ்சாலும் யாருக்கு ஓட்டு போடுறது, யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த அமானத்தை வந்து யார்கிட்ட கொடுக்குறோம்? நம்ம அதுக்கு எலிஜிபிள் தகுதி இல்லாத ஆட்கள்கிட்ட கொடுக்குறோம். ஏன் அந்த அமானத்தை அவர் என்ன பண்ண போறாரு? இப்போ உதாரணத்துக்கு நிர்மலா சீதாராமன் இருக்கிறாங்க, அவர்கிட்ட வந்து இந்தியாவுடைய அமானிதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அம்மா எப்படி வந்து கையாளும்? அல்லாஹ் சொன்ன வழிமுறைப்படி அல்லாஹ் என்ன சொல்றான்? பணம் பணக்காரர்களிடம் சுற்றக்கூடாதுங்கிறான். ஆனா நிர்மலா சீதாராமன் இவங்களுடைய கொள்கை என்ன? பணம் பணக்காரர்களிடம் தான் சுற்ற வேண்டும். இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துச்சு, ரைட்டு. இந்தியா மூணாவது இடத்துக்கு வந்துச்சு. இந்தியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட அது எந்த அளவுக்கு சரியா பகிர்ந்து தரப்பட்டிருக்கு? 3% பேர் 5% பேர் 90% செல்வம் வச்சிருக்காங்க, 95% பேர் 5% வச்சிருக்காங்க. நைட்டு 20 கோடி பேர் பசியோட படுக்கிறாங்க. இதுதான் வந்து உண்மை. இது வந்து அவங்கள்ட்ட அதாவது அவங்க நேர்மையா இருந்தாலும் ஊழல் செய்யலைனாலும் அவங்களுடைய சட்டத்திலேயே பிரச்சனை. புரியுதா? அங்க வந்து ஒன்று, அதாவது ஒரு நமக்கு நீதி கிடைக்கணும்னு வச்சுக்கோ. ஒன்று, நீதி கொடுக்குறவன் நல்லவனா இருக்கணும். ரெண்டாவது, அந்த சட்டம் வந்து ஒழுங்கா இருக்கணும். ரெண்டு இருந்தாதான் நீதி கிடைக்கும். இப்போ இங்க வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் வந்து தன் புறத்திலிருந்து சட்டங்களை விளக்குறான். இது நீதி. அடுத்தது என்ன? ஆளு யார்கிட்ட கொடுக்கணுங்கிறான்? அதற்கு தகுதியானவர்களிடம் கொடுங்க. அந்த தகுதி என்ன? ஈமான். முதல் தகுதி என்ன? அல்லாஹ்வுக்கு பயப்படணும். அல்லாஹ்வுக்கு பயப்படலைன்னா ஊழல் பண்ணுவோம். ஏன்? அரசியல் கவர்மெண்ட் மனிதர்களை ஏமாத்துற டெக்னிக் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் ஆடிட்டர்லாம் என்ன பண்ணுவாங்க? ஆடிட்டர்லாம் இன்னைக்கு ஆடிட்டர் தொழிலெல்லாம் பண்ணுறாங்களே, அவங்களுக்கு வேலையே என்ன தெரியுமா? அரசுக்கு எப்படி டிமிக்கி கொடுக்கறது தான். புரியுதா? இந்த டேக்ஸ் ஸ்லாப் எப்படி போடுவானோ அது மாதிரி போடுவான். சப்பல்லாம் போடுறான்னா 200 ரூபான்ட்டு 199 ரூபா 99 காசு. 99 காசு எங்கேயா புழக்கத்தில் இருக்கா? இல்லை. ஏன் 200 ரூபா போச்சுன்னா டேக்ஸ் ஜாஸ்தி ஆகிடும், அடுத்த ஸ்லாபுக்கு போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்க, 199 ரூபா 99 காசு அப்படின்னு போட்டு வச்சாங்கன்னா இது 200 ரூபாய்க்குள்ள. புரியுதா? 200 ரூபாய்க்குள்ள வந்ததுன்னா இது வந்து 5% டேக்ஸில் வரும், ஜிஎஸ்டியில் இந்த ஸ்லாப்ல வரும். அதுக்கு மேலே 201ன்னு போச்சுன்னா 10% போயிடும். இப்போ இதெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணி பிளான் பண்ணி எப்படி வந்து பணக்காரர்களுடைய செல்வத்தை வந்து இன்னும் பன்மடங்காக பெருக்குவதுங்கிற ஐடியா வந்து இவங்க கொடுப்பாங்க. ஏழைகளை பற்றி கண்டுக்கிறதுக்கு இங்கே நாதி இருக்காது. ஏன்னா ஏழை என்ன சம்பளமாக கொடுக்க போகிறான்? தரமாட்டான். அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அவன் வந்து திருடுவான்.
விபச்சாரம் பண்ணுவான். அந்த பெண்கள் என்னத்துக்கு விபச்சாரம் பண்றாங்க? காசு இல்லை. காசு இல்லை என்ன பண்ணுவாங்க? தொழில் இல்லை, காசு இல்லை, விபச்சாரத்துக்கு போறாங்க. அந்த மாதிரி நிறைய போகும்.